ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாட உள்ள இந்திய அணி 3 T20, 4 test போட்டி, 3 ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்று விளையாட உள்ளது. கடந்த 21ஆம் தேதி முதல் T20 தொடர் தொடங்கியது. இதில் பிரிஸ்பேனில் நடைபெற்ற முதல் T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி 4 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது T20 போட்டி மழையின் காரணமாக ரத்து செய்யப்பட்டது. நேற்று முன்தினம் சிட்னியில் நடைபெற்ற மூன்றாவது மற்றும் கடைசி T20 போட்டி நடைபெற்றது. இதில் இந்திய அணி 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்திய அணியில் அதிகபட்சமாக விராட் கோலி 61 ரன்கள் எடுத்தார். இந்த போட்டியில் ஆட்டநாயகனாக 4 விக்கெட் எடுத்த குர்னல் பாண்டியாவும் தொடர் நாயகனாக ஷிகர் தவானும் பெற்றனர். இந்த வெற்றியின் மூலம் T20 தொடரை 1-1 என்ற கணக்கில் இந்திய அணி சமன் செய்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் முதல் டெஸ்ட் போட்டி வரும் டிசம்பர் 6ஆம் தேதி அடிலைட்டில் துவங்குகிறது. டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெற ஆஸ்திரேலிய கிரிக்கெட் போர்டு திட்டம் வகித்து வருகிறது. அதிலும் கேப்டன் கோலியை அவுட் செய்வதற்கு முன்னாள் கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் மற்றும் டேவிட் வார்னர் ஆகியோரின் உதவியை நாடியுள்ளது. அவர்கள் இருவரும் பந்தை சேதப்படுத்திய சர்ச்சையில் சிக்கி ஓராண்டு தடையில் உள்ளனர். இந்த நிலையில் மூன்றாவது T20 போட்டி வலைப்பயிற்சியின் போது வார்னரும் ஈடுபட்டதாக தெரிகிறது. அவர் பவுலர்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இது குறித்து ஆஸ்திரேலிய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் கூறும்போது, ஸ்டீவ் ஸ்மித், டேவிட் வார்னர் இருவரும் பவுலர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெறுவதற்காக சில ஆலோசனைகளை வழங்கவும் அவர்களின் உதவியை நாடியுள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.